Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். சம்மருக்கு ஏற்ற இந்த மில்க் ஷேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அது கூடவே நம்ம ஸ்ட்ராபெரி ஜெல்லியும் ரெடி பண்ண போகிறோம். இந்த நோன்பு டைமில் இந்த ட்ரிங்க் ரொம்ப உங்களுக்கு ரிஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு அகரகர் எடுத்திருக்கேன். சைனா கிராஸு இது வந்து ஒரு பேக்கெட்டில் பத்து கிராம் இருக்கும், அதில் பாதி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்திட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஸ்ட்ராபெரிஸ் எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல சைனா கிராஸ், அதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். சைனா கிராஸ் கொஞ்ச நேரத்தில் நல்லா கரைஞ்சிரும். இது ஊற வச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரமே ரெடி ஆயிரும், அதனால தான் ஊற வைக்கிறது. இந்த சைனா கிராஸ் நோன்பு டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவும் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். கால் கப்புங்கிறது சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இது ஸ்ட்ராபெரியில் கொஞ்சம் புளிப்பும் இருக்கும், அதனால நம்ம கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேலு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல ஸ்ட்ராபெரி பியூரி, அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம வந்து வடிகட்ட போகிறோம். ஏன்னா இந்த சைனா கிராஸ் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும் எப்படியுமே. அது நம்ம வடிகட்டி எடுக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமேலு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டிக்கோங்க, பிளாஸ்டிக்கில் வடிகட்டிடாதீங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நான் ஒரு ரெண்டு டிஷ்ஷுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு சின்ன தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். இதுக்குள்ளே நம்ம மில்க் ஷேக் ரெடி பண்ணிக்கலாம். மில்க் ஷேக்கு கொஞ்சம் ஸ்ட்ராபெரிஸ் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான பாலாவே எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஸ்ட்ராபெரிஸை சேர்த்திக்கோங்க. சேர்த்தியாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க.
சர்க்கரை ஜாஸ்தி வேணாம், நம்ம இன்னொரு பொருளும் சேர்த்த போகிறோம். அதனால சர்க்கரை கம்மியாக இருந்தால் போதும். அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திக்கோ. இது பால் பவுடர் சேர்த்துறதுனால நமக்கு மில்க் ஷேக் நல்லா திக்காக கிடைக்கும். அதனால தான் பால் பவுடர் சேர்த்துறது. பால் பவுடர் இல்லைனாலும் பரவாயில்ல, பால் பவுடர் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் சர்க்கரை ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது. வாங்க இது சர்வ் பண்ணலாம். இந்த சம்மருக்கு இந்த ட்ரிங்க் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சம்மர் ரெசிபிஸ், Iftar recipes எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இன்னும் வீடியோஸ் வரும். அதுக்கு நீங்கள் என் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோன்பு திறக்கும் போதும் இந்த மில்க் ஷேக்கை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். மேலே நம்ம ஜெல்லி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஜெல்லியை நீங்கள் சேர்த்திக்கோங்க. மில்க் ஷேக் கூட அந்த ஜெல்லியும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.